Hey guys, welcome to my channel. Yes, இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணவங்க, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். இப்போ வரையும் உங்களுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. இந்த ஹயஸை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ப்ரைஸும் பரவாயில்ல, அவ்வளோ அமௌண்ட்டு சொல்லலை, அது சொன்ன ப்ரைஸை விட கொஞ்சம் குறைக்கலாம் என்று கூட சொல்லியிருக்கிறாங்க. வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கு போகலாம். ஓகே கைஸ், கரெக்டான மாடல் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ ஹயஸ் LH 102 102 LH 102 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்துன்னு பார்த்தீங்க சொன்னால், மேனுஃபேக்சர் எப்போ பண்ணப்பட்டதுன்னு பார்த்தீங்க சொன்னால் 1990ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டு 1995ஆம் ஆண்டே ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டிருக்குது. புதுசாக பெயிண்ட் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2L இதில் இன்ஜின் டைப், 5 டோர் வசதிகள் இதில் இருக்குது. இதில் ஒரிஜினல் பாடி, அதாவது எந்த விதமான பாடி ஷேப் ஒன்றும் பண்ணப்படாமல் அப்படியே ஒரிஜினல் பாடியோடையே விற்பனைக்காக நிற்கிது. எலோவில் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் உள்ளே இருக்குது. மேனுவல் கியர் அதிகமாக கேட்குறவங்க ஓட்டோவா மேனுவல் ஆண்டு அப்படி பார்க்கும்போது இது ஒரு மேனுவல் கியர். வாகனங்கள் அதிகமாக பாவிச்சவங்களுக்கு 56 டேஷ்ன்னு சொன்னாவே தெரியும். இந்த LH 102 Toyota ஹயஸ்லாம் சொல்லாமல் ஜஸ்ட்டு 56 டேஷ்ன்னு சொன்னாவே இந்த வாகனம் அதிகமாக பழக்கமானவங்களுக்கு நம்பர் சொன்னாவே தெரிஞ்சிடும். அதோட உள்ளே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இதுக்கு புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. இன்ஜின் மற்றும் ரன்னிங் கண்டிஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% ஓகேயாக இருக்குது. இது விற்பனை செய்ய இருக்கிறவ சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டில் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இலங்கையில் எங்கே ஃபஸ்ட்டு விற்பனைக்காக நிற்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரைஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன். லீசிங்கெல்லாம் போடலாமா, எவ்வளோ போடலாமா, எவ்வளோ காலத்துக்கு போடலாமான்னு சொல்லி எல்லாம் நீங்கள் ப்ரைஸ் கேட்டால் பிறகு அந்த வேன் ஓனர்கிட்ட, வேன் விற்பனை செய்கிறக்கிட்ட நீங்கள் கேட்டு அதை தெரிஞ்சுக்கலாம் லீசிங் வசதிகளை பற்றி. இது இலங்கையில் எங்கே நிற்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இலங்கையில் இது கம்போலன்னு சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்குது. நீங்கள் இலங்கையில் கம்போலுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக போய் வேனை பாருங்கள். எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நேராக போய் பாருங்கள். அதோட வெளிப்பக்கம் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டேமேஜ்கள், ஸ்க்ராட்ச்கள் இல்லாமல் நல்ல நீட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. நம்ம லாஸ்ட்டில் சொல்ல போகிறது ப்ரைஸ். இந்த டொயோட்டோ ஹயஸ் LH 102 102க்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 63 லட்சம், 63 lakhs இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இப்போ நான் சொன்ன ப்ரைஸ் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து 63 லட்சம் சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நீங்கள் குறைச்சி கேட்டு எடுக்கலாம். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். சொன்ன ப்ரைஸ் வந்து கட்டாயம் சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் குறைக்கலாம். அது உங்களுடைய திறமையை பொறுத்து தான். நீங்கள் நேரடியாக போய் பார்த்து கூட கட்டாயம் ப்ரைஸ் குறைக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை விற்பனை செய்கிறவங்க எனக்கு அப்படியே இந்த வாகனத்தில் ப்ரைஸ் சொல்லி தருவாங்க. நான் இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு அமௌண்ட் வாங்குவேன், அவ்வளோதான் டீலிங். மற்றபடி அவங்க சொல்கிற ப்ரைஸை விட கூட ஒன்றுமே சொல்கிறதில்ல. அவங்க சொல்கிறத நான் அப்படியே சொல்கிறதான். நீங்கள் கால் பண்ணி கேட்டு இதை விற்பனை செய்கிறவங்ககிட்ட அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து நீங்கள் குறைய கேட்டு எடுக்குது. அது உங்களுடைய திறமையை பொறுத்தது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, சுமார் 800க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இலங்கையில் பாவித்த வாகனங்கள், புதிய வாகனங்கள்லாம் என்னுடைய சேனலில் விற்பனைக்காக போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னால் ஒரு என்னுடைய சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்தாவே தெரியும், எக்கச்சக்கமான வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்க சொன்னால் கொமெண்டில் போய் பாருங்கள். கொமெண்டில் கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அப்படி கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காட்டி அந்த வாகனம் சேல் ஆயிடுச்சுன்னு சொல்லி அர்த்தம். ஓகே, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள்.